Hello guys, welcome back to my YouTube channel. So நான் லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ண இந்த வீடியோவில் உங்களோட டவுட் எல்லாமே கிளியர் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். ஸோ ஏகப்பட்ட டவுட் கேட்டிருந்தீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு கிளியர் பண்ணிட்டேன். ஸோ மேற்கொண்டு கேட்ட டவுட்ஸுக்குமே நான் கமெண்ட்ஸில் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதில் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க என்னோடய ப்ரெக்னென்சி journey ஷேர் பண்ண சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நீங்கள் கேட்டதுனால நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எனக்கு January twenty twenty four marriage ஆச்சுங்க. நான் கன்சீவ் ஆனது October twenty twenty four. So என்னோடய பழைய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கெல்லாம் இது நல்லா தெரியும். ஸோ நீங்கள் பார்க்கலனாக்கா கண்டிப்பாக போய் பாருங்கள். கிட்டத்தட்ட த்ரீ டேஸ்லேயே ஃபிஃப்டீன் கே மேலே வியூஸ் வந்துருச்சு. ப்ளஸ் நிறையா ரெஸ்பான்ஸும் இருந்தது. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து October twenty twenty four conceive ஆனேங்க. ஸோ நான் கிட் செக் பண்ணி பார்த்தது பார்த்தீங்கன்னாக்கா November fourteenth twenty twenty four early morning five o'clock போல் நான் செக் பண்ணி பார்த்தேங்க. அதில் ரெண்டு கோடு வந்திருந்தது. என் கண்ணையே என்னால் நம்ப முடியல, உண்மையிலேயே ரெண்டு கோடு தான் வந்திருக்கா, இல்லை நம்ம கண் எதுவும் கெட்டு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதுக்கும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிட் செக் பண்ணி பார்த்தேங்க. மீதி ரெண்டுத்துலேயுமே பாசிட்டிவ் தான் வந்தது. ஸோ ஒரு வழியாக ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் கிட்டே எப்படியோ படாத பாடுபட்டு பாசிட்டிவ் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் ரொம்ப ஹாப்பிங்க. ஸோ எப்போவுமே வந்து கிட்ட மட்டுமே நம்ம நம்ப முடியாதுல்ல. அந்த மூணு செக் பண்ணதுக்கப்புறமும் போய் நாங்கள் போய் ஒரு வாட்டி ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டோங்க. ஸோ நம்ம ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுற மொதல் ஸ்கேனை வந்து டேட்டிங் ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஸோ அதை நாங்கள் வந்து பக்கத்துலேயே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போயிட்டு ஒரு நோட் போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ட்டு போயிட்டோம். ஸோ அங்கே இருக்கிற நர்ஸ் வந்து எங்கள்கிட்ட தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டாங்க. என்னோடய டீட்டெயில், ஹஸ்பண்டோட டீட்டெயில், ப்ளஸ் வந்து என்னோடய லாஸ்ட் பீரியடு, ப்ளஸ் அவங்களே வந்து எஸ்டிமேட் பண்ணி ஒரு டியூ டேட்டும் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, எப்போ குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே நடந்துருச்சுங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே நிறையா பெரிய பெரிய வயிற்றோட அழகழகாக எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நமக்கு. நம்ம பல வாட்டி வெளியே இருந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துருப்போம். ச்சே எப்படா நம்மளும் இந்த மாதிரி ஒரு செக்கப்லாம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கர ஏக்கமாக இருந்திருப்போம். அந்த என்விரான்மெண்ட்குள்ளே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கே ரொம்ப உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்ததுங்க. ஸோ ஸ்கேன் ரூம்குள்ளே உள்ளே போயிட்டோங்க. அந்த ஸ்கேன் பண்ணுற அம்மாவும் ஆரம்பிச்சிட்டாங்க. வயிற்றுல வச்சு அந்த செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரமாக தேடிக்கிட்டே இருந்தாங்க எதையோ. ஸோ அப்போயே எனக்கு டவுட்டாக இருந்தது, என்ன ரொம்ப நேரமாக ஏதோ தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த ஸ்கேன் பண்ணவங்க என்னை பார்த்து ஒரே வார்த்தை தான் கேட்டாங்க. என் மனசே நொறுங்கி போச்சு. என்ன ஒன்றுத்தையும் காணோம் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் இல்லைங்க, கிட்டில் பாசிட்டிவ் தான் வந்தது. ஸோ அதனால தான் ஸ்கேன் பண்ணி, டேட்டிங் ஸ்கேன் தான் இது. ஸோ அதனால தான் ஸ்கேன் பண்ணி பாப்பா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னேன். இல்லைம்மா நீங்கள் ப்ரெக்னென்ட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப எனக்கும் என் ஹஸ்பண்டும் கிட்டத்தட்ட அழுகையே வந்துருச்சு. என்னடா அது மூணு கிட்ட செக் பண்ணி பார்த்தோம், பாசிட்டிவ் வந்தது. அப்படி பண்ணியுமே வந்து ஸ்கேனில் வந்து பார்த்தாக்கா ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் டிசைடே பண்ணிட்டேன் கடைசியில், ஓகே ப்ரெக்னென்ட் இல்லை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கனாக்கா, thickened endometrium, repeat scan after two weeks since U P T வந்து பாசிட்டிவ் அப்படின்றனால மறுபடியும் ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு நாங்கள் டாக்டர் கிட்டே போனோம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, இவ்வளோ இயர்லியாக தெரியறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது அப்டாமினல் ஸ்கேனில். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஹெச்சிஜி டெஸ்ட் எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஹெச்சிஜி டெஸ்ட் எடுக்க போனோம். ஸோ அதுவே வந்து கொஞ்சம் எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் தாங்க போனேன். ஸோ போயிட்டு ஹெச்சிஜி டெஸ்ட்டு எடுத்தோம். எனக்கு ஸோ நெக்ஸ்ட் டே வந்து ஹெச்சிஜி ரிசல்ட் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்க எனக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாக்கா என்ன வேல்யூ இருக்குமோ அந்த வேல்யூ க்ராஸ் ஆயிருச்சுங்க. அப்போ தான் எனக்கு உயிரே வந்தது, ஓகே ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கோம் அப்படின்ட்டு. அப்புறமும் இன்னொரு டவுட் வந்ததுங்க, ஒருவேளை எக்டோபிக் ப்ரெக்னென்சியாக இருக்குமோ, டியூப்பில் போய் எதுவும் கரு தங்கியிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயம் இருந்தது. அந்த பயத்தோடையே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் டக்குன்னு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோங்க. ஓகே நம்ம வந்து இந்த வெஜினல் ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் யூஸ்வலாக கன்சல்ட் பண்ணுற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கே நாங்கள் போயிட்டோம். போயிட்டு செக் பண்ணி பார்த்தப்ப டிரான்ஸ்வெஜினலில் அவங்க செக் பண்ணி பார்த்தாங்க. ஸோ அதில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. குட்டியாக ஒரு முட்டை மாதிரி இருந்தது அந்த ஸ்கேனில். ஸோ பாப்பா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசிட்டிவாக பேசினாங்க. அப்போ தான் எங்களுக்கு அப்பாடா இப்போ எங்கேயும் எக்டோபிக் ப்ரெக்னென்சிலாம் எதுவும் கிடையாது, நார்மலாக இருக்குது, பாப்பாவும் இருக்குது அப்படின்ற ஒரு நிம்மதியோடு வெளியே வந்தோங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்கிட்ட ஷேர் பண்ணும்போது தான் அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த இயர்லி டைமில் வந்து அப்டாமினல் ஸ்கேனில், அதாவது வயிற்றுல வச்சு ஸ்கேன் பண்ணுவாங்களங்க, அதில் வந்து கரு தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். எப்போவுமே அந்த வெஜினலாக செக் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்களுக்கு கிளியராக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நாங்கள் ப்ரெக்னென்ட்டு அப்படின்ற ஒரு ஹாப்பினஸை நாங்கள் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணலங்க. கிட்டத்தட்ட மூணு மாதமாக எங்களுக்குள்ளேயே தான் இருந்தது, ஒரு சீக்ரெட்டாகவே வச்சுருந்தோம். எனக்கு ஸோ எனக்கு already thyroid problem plus P C O S இருக்கிறனால ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் தேர்ட் மந்த் ஸ்கேனில் ஹெல்த்தியாக பேபி இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் டிசைட் பண்ணிட்டோங்க. ஸோ ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சில செட் ஆஃப் பிளட் டெஸ்ட்லாம் எங்களை எடுக்க சொன்னாங்க. இந்த white blood cells, R B C count, அப்புறம் வந்து இதாங்க இந்த வெள்ளையணு சிவப்பணு அந்த கவுண்ட்டு, அப்புறம் தைராய்டு டெஸ்ட்டு, ஹெச்ஐவி டெஸ்ட்டு, இதெல்லாம் வந்து எனக்கு எடுக்க சொன்னாங்க. ஹஸ்பண்டுக்கு எடுக்க சொன்னாங்க. ஸோ ஹஸ்பண்டுக்கு ஹெச்ஐவி டெஸ்ட் மட்டும், மற்றதெல்லாம் எனக்கு எடுக்க சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து முடிச்சிட்டோங்க. எல்லாமே நார்மலாகவே வந்துருச்சு. ஸோ கரு வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு ஹார்ட் பீட் வந்திருக்கணும்ல, அது செக் பண்ணணும்ல நம்ம. அதுக்கு வந்து எங்களை டிசம்பர் த்ரீ வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் ஐயோ ஒரு மாதம் வெயிட் பண்ணுமா ஹார்ட் பீட் கேட்குறதுக்கு அப்படின்னு ஒரு மாதிரி இதாகவே போயிட்டு இருந்ததுங்க.
So finally December three வந்துருச்சுங்க. ஸோ ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் எனக்கு கொஞ்சம் வந்து கடுப்பான ஒரு விஷயம்னு வைங்களேன். ஹார்ட் பீட் ஸ்கேன் அப்போ தான் கிட்டத்தட்ட கால் மணி நேரமாக அந்த ஸ்கேன் எடுக்கிறவர் என்னை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்கங்க. என்னம்மா உங்களுக்கு இந்த பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை எதுவும் இருக்கா, வேறு எதுவும் ஹெல்த் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒரு டென்ஷன்லேயே வச்சுருந்தாங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸு. எனக்கு கடுப்பாயிடுச்சு. நானே கேட்டுட்டேன், என்னங்க எதுவும் ப்ராப்ளமா பாப்பாவுக்கு, நார்மலாக தான் இருக்கா, ஹார்ட் பீட் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். நான் சொல்கிறேங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட கால் மணி நேரம் கழித்து ஹஸ்பண்டை உள்ளே கூப்பிட்டதுக்கப்புறம் அவருக்கும் எனக்கும் ஒன்றா சேர்த்து தாங்க ஹார்ட் பீட் காட்டினாங்க. ஸோ அவன் மேலே இருக்கிற கடுப்பெல்லாம் போயிடுச்சு. அந்த ஹார்ட் பீட்டு கேட்டவுடனே ரெண்டு பேருக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் வந்துருச்சுங்க. ஸோ நம்ம உருவாக்கின ஒரு உயிர் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் மைண்டுக்குள்ளே இருந்தது. So first first heart beat கேட்ட தருணம். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்கேன் என்டி ஸ்கேனுங்க. அது வந்து எனக்கு ஜனவரி த்ரீ டேட் கொடுத்துருந்தாங்க. அது வரைக்கும் ரொம்ப நார்மலாக போயிட்டு இருந்ததுங்க எனக்கு லைஃபு. ஒரு ப்ரெக்னென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக எந்த சிம்டமுமே கிடையாதுங்க. ஆனால் ஹார்ட் பீட் ஸ்கேன் எடுத்து முடித்தோடனே ஒரு ஒன் வீக்கில் ஆரம்பித்தது தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஃபோர் ஃபோர்த்து மந்த் எண்டு வரைக்கும் இருந்ததுங்க அந்த சிம்டம் எல்லாமே. எந்த சாப்பாடும் சாப்பிட தோணாது, பிடிக்காது. அப்படியே மீறி கம்பல் பண்ணி சாப்பிட்டாலும் உடனே வாந்தி வந்துடும். அப்புறம் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக ப்ரெக்னென்சி பீரியடில் இருந்தது அப்படின்னாக்கா மூட் ஸ்விங்ஸ் தாங்க. பயங்கரமான மூட் ஸ்விங்ஸ் எனக்கு இருந்தது. ஸோ இப்போன்னு இல்லைங்க, எனக்கு பீரியட்ஸ் டைம்லேயுமே எனக்கு பயங்கர மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஸோ எனக்கு மற்றவங்க மற்ற பொண்ணுங்கள மாதிரி எனக்கு பீரியட் பெயின்லாம் அவ்வளோவா இருக்காது. பீரியட்ஸ் இருந்தாலுமே வெளியே சுற்றிக்கிட்டு ஆடிட்டு திரிவேன்னு வைங்களேன். ஆனால் வந்து ஒரு அதை விட மோசமான விஷயம்னாக்கா நான் மூட் ஸ்விங்ஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எதுக்கு அப்படியே ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும், ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கும். அதுவே கிட்டத்தட்ட எனக்கு ஏழு மாதம் இருந்ததுங்க. வளகாப்பு முடிகிற வரைக்கும் எனக்கு அந்த மைண்ட் செட் இருந்தது. ஸ்ட்ரெஸ்னாலயா இல்லை எதனாலன்னு எனக்கு தெரியல. பட்டு அது அது உங்களுக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா எப்போவுமே நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட கான்டாக்டில் இருங்க. உங்களை சுற்றி பாசிட்டிவான பீப்புளோடையே நீங்கள் இருங்க. ஏதாவது டிவி பாருங்கள். எப்போவுமே இன்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏதாவது நியூ மூவிஸ் பாருங்கள், வெளியே போங்க. ஸோ இந்த மாதிரி உங்களை நீங்களே வந்து தனிமையாக வச்சுக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தில் வந்து முடியும். ஏன்னா எனக்கு இது ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் கிட்டத்தட்ட என்னை நானே செல்ஃப் ஹார்ம் பண்ணிக்கிற அளவுக்கு அது வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே உங்களை தனிமையில் வச்சுக்காதீங்க உங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் ப்ராப்ளம் இருந்தாக்க. ஹஸ்பண்ட்ஸ்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த டைமில் வந்து ஏகப்பட்ட ஃபிசிக்கல் சேஞ்சஸ், உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்கும். அதை அவங்க வந்து தன்னை தானே தயார்படுத்திக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தேர்ட் மந்த் முடியறதுக்குள்ளே நாங்கள் வந்து ஒரு சுகாதார நிலையமில் போயிட்டு அந்த தாய் சேய் நல அட்டைன்னு சொல்லுவாங்கல்லங்க, ஆர்சிஹெச்ஐடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்று தருவாங்கள்ல, அதை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் அதை மறக்காமல் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு குழந்த பிறக்குது அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுலேருந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஈஸியாகவே நம்ம அதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ மறக்காமல் அதை போய் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்றதும் நான் உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இவ்வளோ மாதத்தில் எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலுங்க உள்ளே இருக்க குழந்த நல்லா இருந்ததுங்க. உடம்புல எண்ணெய் நல்லா உருக்கி எடுத்துகிட்டு நல்லா அது ஹெல்த்தியாக இருந்தது. ஒவ்வொரு ஸ்கேன்லேயும் பார்க்கும்போது பாப்பா ஹெல்த்தி, பாப்பா ஹெல்த்தி அப்படி தான் சொன்னாங்க. ஏய் ஓகே, என்ன தான் நம்ம உடம்பு நாசமாக போனாலும் அட்லீஸ்ட் அந்த பாப்பா வச்சு ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் ஒவ்வொரு ஸ்கேன் எடுக்கும்போதும் இருக்குங்க. ஸோ ஃபைனலி என்டி ஸ்கேன் வந்தாச்சுங்க. ஜனவரி மந்த் என்டி ஸ்கேனுக்கு நாங்கள் போயிட்டோம். அதில் பாப்பா செக் பண்ணி பார்க்கும்போது பாப்பா கரெக்டான வெயிட்டில் இருந்தது. ப்ளஸ் வந்து ஹார்ட்லாம் நார்மலாக இருக்குது. ஸோ அந்த என்டி ஸ்கேன் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அந்த குழந்தைங்க வந்து ஒரு சில குழந்தைகள் ஒரு குறைபாடோடு பிறக்குங்க, டவுன் சின்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குழந்தைங்களால ஒரு நார்மலான ஒரு லைஃப்பை வந்து இது பண்ணி கொண்டு போக முடியாது. சப்போஸ் அது வந்து டவுன் சின்ரோமாக இருந்ததுனாக்கா கொஞ்சம் ப்ராப்ளம் தாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் இஷ்யூ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு செக் பண்ணுறதுக்காக தான் அந்த தேர்ட் மந்த் ஸ்கேன் நம்ம பண்ணுறோம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஸ்கேனுங்க. ஸோ அது ஒரு மினி அனாமலி ஸ்கேன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ உங்கள் குழந்தையோட கை கால்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி சொல்லுவாங்க. அப்புறம் அந்த குழந்தைக்கு மூக்கு எலும்பெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஸோ முக்கியமாக அதில் செக் பண்ணுறதே அந்த வந்து இந்த நேசல் போன் சொல்கிற இந்த மூக்கெலும்பு தான். ஸோ அது அது இருந்தாலே மோஸ்ட்லி வந்து அது பாசிட்டிவ், ஓகே நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க மெடிக்கல் டேர்ம்ஸில். எங்களுக்கு ஒரு சில டேப்லெட்ஸ்லாம் சஜஸ்ட் பண்ணாங்க. மந்த் தேர்ட் மந்த்துக்கு அப்புறம் கால்சியம் டேப்லெட் உங்களை எடுக்க சொல்லுவாங்க. அப்புறம் விட்டமின் பி த்ரீ டேப்லெட்ஸும் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நான் ரெகுலராக போட்டுக்கிட்டு இருந்தேங்க. தேர்ட் மந்த் ஸ்கேன் எல்லாமே ஓகே, பாப்பா நல்லா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே முன்ன சொன்ன மாதிரி வீட்டுக்கு சொல்லிடலாம், இன்ஃபார்ம் பண்ணிடலாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு சைடு வீட்லேயுமே சொல்லிட்டோங்க. ரெண்டு பேர் வீட்லேயுமே ரொம்ப ஹாப்பி. ஸோ வழக்கமாக சொல்கிற அட்வைஸ் தாங்க, வெஜிடபிள் சாப்பிட்ணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும், இந்த மாதிரி அட்வைஸ்லாம் அவங்க சைட்லேருந்து சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அந்த ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த்து சாப்பாடுன்ற ஒரு பேரை கேட்டாலே நம்மளுக்கு வாமிட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மைதாங்க. உண்மையிலேயே வந்து சமைச்சு சாப்பிட்டு வாந்தி வந்தால் கூட பரவாயில்லங்க. பக்கத்து தெருவில் வந்து எவனோ ஒருத்தன் ஏதோ சமைச்சிக்கிட்டு இருப்பான், அதுக்கு கூட நம்மளுக்கு ஒமட்டல் வாமிட் வந்தால் என்னங்க பண்ணுறது? டெய்லி வந்து காலைல ஒரு ஒரு அரை இட்லி சாப்பிடுவேங்க. ஃபுட்டு இத்துணூண்டு சாப்பிடுவேன், அவ்வளோதான். என்னோடய ஃபோர்த்து மந்த்து எண்டு வரைக்கும் இப்படி தாங்க போச்சு. அவ்வளோ கிட்டத்தட்ட த்ரீ கேஜிஸ் எனக்கு லாஸ் ஆகிடுச்சு. அது அதுக்கப்புறம் நான் போன ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் நான் திட்டு வாங்காத ஆளே கிடையாதுங்க. டாக்டர்கிட்டயே திட்டு வாங்குவேன், நர்ஸுக்கிட்ட திட்டு வாங்குவேன், என்ன தான் ஹெல்த்தை பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது சாப்பிட சொன்னாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருங்க. நம்ம என்னடா நம்மளை புரிஞ்சுக்க மாட்றாங்க, நம்மளால் சாப்பிட முடியல, சாப்பிட்டாலுமே வெளியே வந்துடுது அப்படின்னாக்கா நம்ம என்னங்க பண்ணுறது?
So first four months இப்படியே ஓடிடுச்சுங்க எனக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து அனாமலி ஸ்கேன். அனாமலி ஸ்கேன் எடுக்கிற அந்த டைமில் வந்து எனக்கு என்னென்ன ஃபிசிக்கல் சேஞ்ச் இருந்தது, என்னென்ன இஷ்யூஸ் நான் ஃபேஸ் பண்ணேன், என்னென்ன தப்பு நான் பண்ணேன், எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அது வந்து நான் இன்னொரு செப்ரேட் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுன்றனால ஸோ ட்ரைமஸ்டர் ட்ரைமஸ்டராக பிரித்து போட்டுடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. ஸோ மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ என்னோடய வீடியோவில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் நான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். நான் அதை சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச வரைக்கும். ஸோ இப்போ சப்போர்ட் பண்ணுற மாதிரியே ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணுங்கங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.